வணக்கம் நேயர்களே, PGurus Tamil சேனலுக்கு உங்களை நான் வரவேற்கிறேன். நான் சேதுராமன். இன்று என்னோடு மீண்டும் இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு SHEKHAR IYER அவர்கள். அவரை நாம் சந்திக்கலாம், நடப்பு விஷயங்கள் குறித்து விவாதிக்கலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சேதுராமன், நல்லா இருக்கேன். வணக்கம்.
சார், சமீபத்துல தேர்தல் ஆணையம் வந்து ஜம்மு காஷ்மீர் மற்றும் ஹரியானாவுக்கு தேர்தல் தேதிகளை அறிவிச்சிருக்காங்க. குறிப்பா ஜம்மு காஷ்மீர் யூனியன் டெரிட்டரியை பொறுத்த வரைக்கும் இப்போ மறுசீரமைப்பு நடத்தப்பட்டு தொகுதிகள் அறிவிக்கப்பட்டிருக்கின்றன. இந்த சூழ்நிலையில யாருக்கு வெற்றி வாய்ப்பு சாதகமா இருக்கும் இந்த இரண்டு இடங்களிலும், அது ஹரியானாவாகட்டும் அல்லது ஜம்மு காஷ்மீர் ஆகட்டும்?
இல்லைங்க, ஜம்மு காஷ்மீர் தேர்தல் பாருங்க, எலெக்ஷன் கமிஷன் செப்டம்பர் பதினெட்டாம் தேதி, இருபத்தஞ்சாம் தேதி, அக்டோபர் ஒன்னாம் தேதி மூணு கட்டத்துல நடக்கிறதாக அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. அக்டோபர் எட்டாம் தேதி ரிசல்ட் வரும். ஹரியானால தேர்தல் முடிந்த பிறகு ரிசல்ட் வரப்போகுது. இதுல என்ன புரிஞ்சுக்கணும்னா, இது முதல் முறையாக ஸ்டேட் வந்து அதை முதல்ல ஒரு மாநிலமா இருந்தது ஜம்மு காஷ்மீர், அதை ரெண்டு யூனிட் டெரிட்டரியா மாத்திட்டாங்க. அதாவது ஆர்டிக்கல் முன்னூத்தி எழுபதை நாத்தின பிறகு, அந்த ஸ்பெஷல் ஸ்டேட்டஸ் எடுத்த பிறகு ரெண்டு யூனிட் டெரிட்டரியா மாத்தினாங்க. ஒன்னு ஜம்மு அண்ட் காஷ்மீர், இன்னொன்னு லடாக். இப்போ என்ன விஷயம் என்னன்னா, எப்ப தேர்தல் நடக்க போது தெரிஞ்சதுலன்னு பாத்தீங்கன்னா, ஜம்மு பகுதியில தீவிரவாதம் அதிகமாயிடுச்சு. தீவிரவாதிகள் ரொம்ப நடவ இது நடமாட்டம் அதிகமாகி பாகிஸ்தான் இன்னும், ஏன்னா இப்ப தேர்தல் வேற நடக்க போறதா அவங்களுக்கு தோணுது. தேர்தல் பாருங்க, லோக்சபா தேர்தல் ரொம்ப நல்லா போச்சு, மக்கள் முன்னாடி வந்து பார்ட்டிசிபேட் பண்ணாங்க பாராளுமன்ற தேர்தலில். அதுல அதையே எடுத்த பிரதமரும் சரி, நம்ம அரசும் சரி, எலெக்ஷன் கமிஷனும் சொன்னாங்க, தேர்தல் எவ்வளவு ஸ்மூத்தா போயிடுச்சு, இதுவே அடையாளம் என்னன்னா ஜனநாயகம் அங்க ஆக்டிவா இருக்கு, டெமோக்ரஸி is alive அப்படின்னு ஒரு கமெண்ட் சொன்னாங்க. இப்ப என்ன பாத்தீங்கன்னா, எப்படியாவது அங்க கலாட்டா செஞ்சு ஒரு கலவரம், ஒரு தீவிரவாதம் அதிகம் பண்ணி அந்த எலெக்ஷனை கெடுக்கிறதுக்கு நடந்துட்டு இருக்கு. ஆனா ஒண்ணுங்க, இந்த தேர்தல் முடிந்த பிறகு பாத்தீங்கன்னா, ஏன்னா தேர்தல் செப்டம்பர் மாசத்துல நடக்க வேண்டிய பெரிய கட்டாயம் என்னன்னா, சுப்ரீம் கோர்ட்டு கவர்மெண்ட்டுக்கு ஒரு டைரக்ஷன் கொடுத்தாங்க, நீங்க வந்து செப்டம்பர் கடைசிக்குள்ள இதை முடிச்சிருங்க. இப்ப கடைசியில கூட எப்படி முடியறது, ஆனா ரிசல்ட் வர்றதுக்கு அக்டோபர் எட்டுல வந்துரும். ஆனா இதுக்கு பிறகு என்ன கவர்மெண்ட், சென்ட்ரல் கவர்மெண்ட்டை கோர்ட்ல சொன்னது என்னன்னா, யூனியன் டெரிட்டரியா மாத்திட்டோம், அதை மீண்டும் ஸ்டேட்டா பண்ணிடுவோம். தேர்தல் முடிந்த பிறகு அங்க இருக்கிற நிலவரத்தை இதுல பண்ணிட்டா திருப்பி ஃபுல் ஸ்டேட் ஆயிடும். ஆனா இந்த தேர்தல் வந்து பாத்தீங்கன்னா என்ன ஒரு பெரிய விஷயம்னா, இதுவரை குற்றச்சாட்டு என்னன்னா, டெல்லி தான் அங்க ஆண்டு ஆண்டு இருக்கு, டெல்லி ஆட்சி அங்க தட தொடர்ந்துட்டு இருக்கு, எல்ஜி மூலமாக நடக்கிறது. இந்த தேர்தலுக்கு பிறகு அங்க ஒரு ஆட்சி வரும், ஒரு சீஃப் மினிஸ்டர் இருப்பார், டெல்லி போல இருக்கும். ஆனா எல்ஜிக்கு தான் பவர் அதிகமா இருக்கு, அங்கேயே பவர் அதிகம், டெல்லியிலேயே பவர் அதிகம். சில எதிர்கட்சிகள் கேட்கிற கேள்வி என்னன்னா, இது என்ன டெல்லி மாதிரி போயிடுமா? அதாவது டெல்லியில எல்ஜிக்கும் நம்ம ஆம் ஆத்மி பார்ட்டி கவர்மெண்ட்டுக்கு தொடர்ந்து தாராரு. இவங்க எது சொன்னாலும் அவங்க ஒத்துக்கிறது இல்லை, அவங்க எது சொன்னாலும் இது ஒத்துக்கிறது இல்லை. ஆனா ஜம்மு காஷ்மீர் பொறுத்த மட்டும் பார்த்தீங்கன்னா அங்க இருக்கிற தலைவர்கள், அதாவது காங்கிரஸா இருக்கட்டும், நேஷனல் காங்கிரஸா இருக்கட்டும், பிடிபியா இருக்கட்டும், அவங்க ஆர்டிகல் முன்னூத்தி எழுபது நாத்துறத எதிர்த்தாங்க. இப்ப பாத்தீங்கன்னா காங்கிரஸும் நேஷனல் கான்ஃபரன்ஸும் ஒன்னா வந்திருக்காங்க, சீட்டு உடன்பாடு ஏற்பட்டிருக்கு. பிடிபி இவங்களோட சேரல, மெஹபூபா முஃப்தியோடது இதுல இவங்களோட சேரல, அவங்க தனியா இருக்காங்க. மெஹபூபா முஃப்தி இது தேர்தலில் நிற்கவும் போறதில்லை. ஃபருக் அப்துல்லா ஓட மகன் உமர் அப்துல்லா நிற்கிறேன்ட்டாரு. அதே மாதிரி குலாம் நபி ஆசாத் இதுல கண்டெஸ்ட் பண்ண மாட்டார். இது மாதிரி பல கட்சிகள் இருக்குது. அதை தவிர்த்து அங்க ஜமாத்து ஜமாத்தே இஸ்லாமி வேற இருக்குது. அதாவது தீவிரவாதத்துல ஈடுபடும் தனி காஷ்மீருக்காக போராடின குரூப் எல்லாம் இருக்குது. ஆனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல இந்த மாதிரி ஒரு தேர்தல் நடந்தது. நம்ம ராகுல் காந்தி சாரி ராஜீவ் காந்தி பிரதமராக இருந்தபோது நடந்தது. அந்த தேர்தல் வாஸ் மேனிப்புலேட்டட். அங்க இருக்கிற காஷ்மீர் மக்களோட இதை ரிஃப்ளெக்ட் பண்ணலன்னு ஒரு குற்றச்சாட்டு. ஸோ இப்ப வரப்போற தேர்தலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல தீவிரவாதிகளுக்கு கை ஓங்குற மாதிரி வரக்கூடாதுங்கிறத சென்ட்ரல் கவர்மெண்டோட ஃபீலிங். காங்கிரஸ் என்சிபி ஒன்னா, காங்கிரஸ் நேஷனல் கான்ஃபரன்ஸும் ஒரு ஒப்பந்தம் பண்ணியாச்சு. பிடிபி தனியா நிற்கிறது, பிஜேபி போட்டியிடுறாங்க. இதுல பாத்தீங்கன்னா அது டீலிமிட்டேஷன் பிறகு அங்க சீட்டு வேற அதிகம் பண்ணிட்டாங்க. இப்ப பாத்தீங்கன்னா ஜம்முலயே நாற்பத்தி மூணு சீட்டு இருக்குது. அங்க உங்களுக்கு காஷ்மீர் வேலியில பாத்தீங்கன்னா நாற்பத்தேழு, டோட்டல்ல தொண்ணூறு சீட்டு இருக்குது. அதுல வந்து ஒரு புது விஷயம் என்னன்னா, இந்த தேர்தல் எப்படி நடக்குது பாத்தீங்கன்னா, இதுவரையில் அங்க இட ஒதுக்கீடே கிடையாது நம்ம இவாளுக்கெல்லாம், தலித்ஸுக்கோ ஷெட்யூல் ட்ரைப்ஸுக்கோ. இந்த தடவை இட ஒதுக்கீடு இருக்குது. ஒன்பது அசம்பிளி சீட்டு பாத்தீங்கன்னா மூணு காஷ்மீர்ல, ஆறு ஜம்முல, அதெல்லாம் நம்ம ஷெட்யூல் காஸ்ட்டுக்கு வேற இது. இதை தவிர்த்து பாத்தீங்கன்னா லோக்கலா வேற அங்க இருக்கிற மக்களுக்கெல்லாம் இட ஒதுக்கீடு கொடுத்துருக்காங்க, ட்ரைபல்ஸ்க்கு அவங்களுக்கெல்லாம். ஸோ இந்த தேர்தலில் பல புது விஷயம் இருக்குது. ஆனா கா நம்ம மத்திய அரசுக்கு ஒரு கவலை இருந்து கொண்டுதான் இருக்குது. இந்த தேர்தலில் தீவிரவாதிகளை சப்போர்ட் பண்றவங்க இண்டிபெண்டா கண்டெஸ்ட் பண்ணி அசம்பிளியை பிடிச்சி ஆட்சி பிடிக்கிறதுக்கான முயற்சி செய்வார்களா? அப்படி செய்தால் மத்திய அரசு என்ன பண்ணும்?
ஏன்னா நீங்க அவங்கள தடுக்க முடியாது போட்டியிட. அண்ட் ரெண்டாவது, பிரதமர் மோடி ஆசைப்படுவது என்னன்னா, அங்க ஜனநாயகம் அலைவா இருக்குது வேற காமிக்கணும். டெமோக்ரஸி அலைவ், நம்ம பயப்படுறது. ஏன்னா முன்னூத்தி எழுபதை நாத்தின பிறகு திருப்பி கொண்டு வர முடியாது. சில கட்சிகள் அங்க சொல்லிட்டு இருக்காங்க, நாங்க ஜெயிச்சு வந்த பிறகு மீண்டும் த்ரீ செவன்டி அங்க இது பண்ணிடுவோம் அப்படி இப்படிங்கிறாங்க. அது அவ்வளவு சுலபம் கிடையாது. இருந்தும் பாத்தீங்கன்னா மத்திய அரசுக்கு ஒரு கவலை இருக்குது. இப்ப பிஜேபி எப்படி போட்டியிட போறது? பிஜேபியில பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் லிஸ்ட் வந்து அதுல ரொம்ப டிமாண்டா இருக்குது ஜம்மு சைட்ல. காங்கிரஸ் என்சி வேற. காங்கிரஸ் என்ன நினைக்கிறாங்க, பிஜேபி வராம பண்ணிட்டோம்னா இது இன்னொரு மாநிலம் நம்ம காமிக்கலாம், பிஜேபிக்கு போச்சு. ஏன்னா இது இப்ப அதுக்கு பிறகு ஹரியானா ஜம்மு காஷ்மீர் நடக்குது, அதுக்கு பிறகு மகாராஷ்டிரா ஜார்க்கண்ட் தேர்தல் வருது, அப்புறம் பிப்ரவரியில பாத்தீங்கன்னா டெல்லி வரப்போறது, அடுத்த நவம்பர் மாசம் பாத்தீங்கன்னா அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல மகாராஷ்டிரா வரப்போறது. ராகுல் காந்தி என்ன நினைக்கிறாரு, இதுல பிஜேபி ஜெயிக்காம நம்ம மேனேஜ் பண்ணிட்டோம்னா ஜம்மு காஷ்மீர்ல அப்ப சொல்லலாம் மோடிக்கு செல்வாக்கு போச்சுன்னு. ஆனா அவ்வளவு ஈஸியா இல்ல மேட்டர், கொஞ்சம் காம்ப்ளிகேட்டடா இருக்கிறது ஜம்மு காஷ்மீர் நிலைமை. இதை தவிர்த்து இப்ப தீவிரவாதம் திருப்பி அங்க நடமாட்டம் இருக்கிறதுனால நம்ம அரசு தரப்பிலிருந்து சரி ராணுவ தரப்பிலிருந்து பல ஆபரேஷன்ஸ் நடந்துட்டு இருக்கு. தேர்தல் நெருங்க நெருங்க இந்த மாதிரி சம்பவங்கள் அதிகமா செய்யக்கூடுறதுக்கு பாகிஸ்தானில உத்தரவு தரப்பட்டிருக்குன்னு பேசப்படுகிறது.
சார், ஹரியானால யாருக்கு வாய்ப்பு அதிகமா இருக்கு?
ஹரியானா பாருங்க, இந்த லோக்சபா தேர்தலில் பிஜேபிக்கு கொஞ்சம் சீட்டு கம்மியாயிடுச்சு. அதுல பாத்தீங்கன்னா பத்து சீட்டு இல்ல அஞ்சு சீட்டு தான், அஞ்சு சீட்டு காங்கிரஸ் ஜெயிச்சிச்சு. அதனால பிஜேபிக்கு முன்ன போன தடவை பத்துக்கு பத்து இருந்தது, இந்த தடவை குறைஞ்சு போச்சு. குறைஞ்சு போனதுனால இப்ப இந்த தடவை என்ன சொல்றாங்க, ஆன்டி இன்கம்பன்சி நிறைய இருக்கு B J P. Chief minister chief minister மாத்திட்டாங்க. இப்ப சானின்னு போட்டிருக்காங்க, அவர் தான் இவர் கட்டர் நாந்து போய் இப்ப மத்திய அமைச்சர் ஆயிட்டார். காங்கிரஸ்ல என்ன ஒரு பிரச்சனை என்னன்னா, காங்கிரஸ் கான்பிடென்டா இருக்கு, மக்கள் பத்து வருடம் பிறகு நமக்கு தான் சான்ஸ் கொடுப்பான்னு. ஆனா காங்கிரஸ்ல வந்து தலைவர்கள் மத்தியில தாரார். பூபேந்திர சிங் ஹூடா ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் செல்ஜா குமாரின்னு அவங்க தலித்து, அவங்களும் சீனியர் தலைவர்.
மத்திய அமைச்சரா இருந்தாங்கல்ல சார் நரசிம்மராவ் பீரியட்ல?
ஆமா, மத்திய அமைச்சரா இருந்தாங்க. சோனியா காந்திக்கு ரொம்ப கிட்டக்க நெருங்கியவர். அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஏன் சிஎம் ப்ரொஜெக்ஷன் பண்ணல? ஹூடா என்ன பண்ணிருக்காரு, தான் சிஎம் ப்ரொஜெக்ட் பண்ணா இது பண்ணுவாங்க சொல்லி யாரும் சிஎம் ப்ரொஜெக்ட் பண்ண வேண்டாம்னு சொல்லிட்டாங்க. ஆனா அதுக்கு பிறகு நம்ம சமாளிச்சு நம்ம ஆளை போடலான்னு. அங்க அடிப்படை அரசியல் என்னன்னா, இந்த ஜாட்டு சமுதாயம் எல்லாம் ஒரு பக்கம், அப்புறம் ஜாட் சமுதாயம் அல்லாதவர்கள்லாம் இன்னொரு பக்கம்.
காங்கிரஸ் வந்து அந்த இடத்துல பாத்தீங்கன்னா ஜாட் டாமினேட்டட். அப்புறம் இப்ப இந்த தடவை தலித்தையும் கூட சேர்த்துக்கணும்னு பாக்குறாங்க. இந்த சைடு பிஜேபி சைட்ல பாத்தீங்கன்னா அங்க வந்து அதிகமாக நான் ஜாட் கம்யூனிட்டி லீடர்ஸ் நிறைய இருக்காங்க. முதல்வரே பாத்தீங்கன்னா சைனிங்கிறவர் ஓபிசி தலைவர், நாயப் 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 சைனி. அதனால இப்போ ஹரியானா பாத்தீங்கன்னா கேண்டிடேட்ஸ் இம்பார்ட்டன்ட், யார் யாரை போடுறாங்கன்னு, கட்சிக்குள்ள ஒற்றுமையோட போட்டியிடுறாங்களா, அது பிஜேபியா இருக்கட்டும் இல்ல காங்கிரஸா இருக்கட்டும், கட்சிக்குள்ள ஒற்றுமை ஒரு பெரிய விஷயம் சேத்துராமன், அது வந்து ரிசல்ட்டை பாதிக்கும். என்ன கேட்டீங்கன்னா ஒரு டச் அண்ட் கோ சுச்சுவேஷன் வந்துட்டு இருக்கு. ஏன்னா பிஜேபியை அவங்க புரிஞ்சுட்டாங்க, லோக்சபா தேர்தல் ஏற்பட்ட பின்னடைவு எல்லாம் புரிஞ்சுண்டு அவங்களுக்கு கேண்டிடேட் பார்த்து பார்த்து கொடுக்குறாங்க. ஆனா காங்கிரஸ்குள்ள இருக்கிற உள்பூசல் வெளியில தெரியுது. செல்ஜா குமாரிக்கும் பூபேந்தர் ஹூடாக்கும். ஹூடாக்கு என்ன ஆசைன்னா, இப்படி எப்படி த பையனை உட்காத்தி வச்சோம்னா சிஎம் ஆனு திபேந்தர் சிங் ஹூடாவை, அவர் இப்ப வந்து ராஜ்யசபா மெம்பரா இருக்காரு.
சார், நம்ம அண்டை நாடான bangladeshல பாத்தீங்கன்னா மாணவர் போராட்டங்கிற பெயர்ல ஒரு பெரிய அளவில் போராட்டம் வந்து ஆட்சி மாற்றம் ஏற்பட்டது. இப்ப தொடர்ச்சியா இயற்கை பாதிப்பு அங்க உண்டாயிருக்கு. மழைப்பொழிவு அதிகமாகி வெள்ளப்பெருக்கெல்லாம் ஏற்பட்டு இங்க நிவாரண பணிகள் நடக்குது. அந்த நிவாரண பணிகள் நடக்கும்போது கூட இந்துக்களுக்கு வந்து சில கண்டிஷன் வந்து போடுறாங்க. அதாவது நீங்க அவங்களுடைய மத சடங்குகள், அதாவது மத நம்பிக்கை அடிப்படையிலான உங்க கழுத்துல இருக்கக்கூடிய டாலரோ வேற ஏதாவது அணிவிச்சிருந்தீங்கன்னா அதெல்லாம் எடுத்துடணும், எடுத்தாதான் உங்களுக்கு வந்து ரிலீஃப் மெட்டீரியல்ஸ் கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க செய்யக்கூடிய விஷயங்கள் வீடியோ காட்சிகளாக நமக்கெல்லாம் பார்க்க முடியுது. இது எதை காட்டுது சார்? இந்துக்களுக்கு பாதுகாப்புங்கிறது சுத்தமா இல்லாம போச்சா bangladeshல? மோடி தலைமையிலான அரசு என்ன மாதிரி நடவடிக்கை அங்க எடுக்க முடியும் இது தொடர்பா?
இல்ல பாருங்க, எப்போல இருந்து அங்க ஒரு கலவரம் கிளம்பி ஒரு பெரிய ஒரு போராட்டம் புரட்சின்னு அந்த மாதிரி சொன்னாங்க முதல்ல. ஆனால் ஷேக் ஹசீனா அந்த இடத்துல ராஜினாமா பண்ணி அங்கேருந்து இந்தியாவுக்குள்ள வந்து இதாயிருக்காங்க, ஒரு அகதி போல வந்து ரெஃப்யூஜி மாதிரி வந்து இங்க ப்ரொடெக்ஷன்ல வந்திருக்காங்க. அந்த இடத்துல பாருங்க, ஷேக் ஹசீனா பிரதமராக இருந்த காலகட்டம் இந்த கலந்த ஒரு என்ன பதினஞ்சு வருஷமா இருக்காங்க அவங்க. அந்த இடத்துல இதனால வந்து டெமோக்ரஸியை அமுக்கி வச்சிருந்தாங்க, மக்கள் மீது ரொம்ப இதுவா இருந்தது, எதிர்கட்சிகளை மூச்சு கூட விட விடல. இந்த போராட்டம் ஜனநாயகத்துக்கா போராட்டம்னாங்க. ஆனா நம்ம பார்த்தது என்னன்னா, ஜனநாயகத்துக்கு போராட்டம்னா இந்துக்களை ஏன் அட்டாக் பண்றாங்க, இந்த கோவில்களையும் இந்து வீடுகளையும். இதற்கிடையே பாத்தீங்கன்னா அப்ப முதல்ல ஏற்பட்ட போது இந்தியா தரப்புல இருந்து கவலை தெரிவிச்சோம். ஆனா வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ் யாரும் இதை பத்தி பேசல. அமெரிக்காவோ பிரிட்டனோ அவங்கெல்லாம் ஷேக் ஹசீனா போனதை கொண்டாடிட்டு நம்ம முகமது யூனிஸ் நம்ம நோபல் லாரியேட் லீடர் ஒரு இன்டரிம் சீஃபா வந்திருக்காரு. அதுவும் என்ன பதவி என்னன்னா சீஃப் அட்வைசர். அங்க ஆட்சி இருக்கிறது ராணுவ ஆட்சி, bangladesh ஆர்மி தான் ஆட்சி.
ஆனா இந்துக்கள் மீது தாக்குதலை பத்தி சிறுபான்மையர் எங்க தாக்குதல் ஆகணும் யூகேவோ யூஎஸ்ஓ பேசுவாங்க, இந்த மேட்டர்ல பேசாம இருக்காங்க. அப்ப இந்து தாக்குதல் ஆனா ஏன் பேசாம இருக்காங்க? ஒண்ணு. இரண்டாவது, ஜனநாயகத்துக்காக நடந்த புரட்சினா ஏன் இந்துக்கள் தாக்கப்படுறாங்க, இந்து கோவில்கள் ஏன் தாக்கப்படுறாங்க? இந்தியாவில் இருக்கிற நம்ம செக்குலர் பத்திரிகையாளரும் சரி, செக்குலர் திங்கர்ஸும் சரி, இந்தியாவில் இருக்கிற எதிர்கட்சிகளும் என்ன அதை இது பண்றாங்கன்னா, இல்ல இல்லங்க இந்துக்கள் தாக்கப்படல, நீங்க இந்துக்கள் அங்க தாக்கப்படுறா சொல்லி பிஜேபி இந்த இடத்துல ஒரு இந்து இதை கலப்புறாங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. பட் ஏன் காங்கிரஸ் போல கட்சியில ஏன் ஓப்பனா கண்டம் பண்ண மாட்டேங்கிறாங்க? அங்க இந்துக்களுக்கு ஆறுதுங்கிறது பல ரிப்போர்ட் வந்துருச்சு. அதை தவிர்த்து பள்ளிக்கூடத்துல, அரசு பள்ளிக்கூடத்துல இந்து டீச்சர்ஸ் அவங்கள ஃபோர்ஸ் பண்ணி ரிசைன் பண்ண வைக்கிறாங்க. அதுல என்னென்ன சேதுராமன், நம்ம bangladesh நல்லா புரிஞ்சுக்கணும். அங்க நடந்த போராட்டம் பாத்தீங்கன்னா வெளியில ப கல்லூரி மாணவர்கள் செய்த போராட்டம் மாதிரி இருக்குது. ஆனா அது பின்னணியில இருந்து பாத்தீங்கன்னா இஸ்லாமிஸ்ட் குரூப்ஸ், இப்ப ஜமாத்தே இஸ்லாமிங்கிற மேல பேன் இருந்து அந்த பேன் லிஃப்ட் பண்ணிட்டாங்க. இப்போ அவங்க தேர்தலையும் கண்டெஸ்ட் பண்ண போறாங்க. அப்புறம் bangladesh நேஷனல் பார்ட்டின்னு பிஎன்பி இருக்குது, முன்னாள் பேகம் கலிதா ஜியாவோட இது. அவங்களுக்கும் இந்த தீவிரவாதிகள் செட்டப்புக்கும் அரே அக்ரிமெண்ட் உண்டு, ஒரு அரேஞ்ச்மெண்ட். இப்போ மொள்ள மொள்ள பாத்தீங்கன்னா தீவிரவாதிகள் இஸ்லாமிய இஸ்லாமிஸ்ட் ஆர்கனைசேஷன்ஸ், இஸ்லாமியர் தீவிரவாதம் உள்ள சப்போர்ட் கொடுக்குற ஆர்கனைசேஷன்ஸ்லாம் பின்னணியில இருக்காங்க. ஆனா இது இந்த மாதிரி சம்பவங்கள் bangladesh ஏ பாதிக்கும். ஏன்னா bangladesh கடந்த பதினைந்தாண்டு காலத்துல ஷேக் ஹசீனா தலைமையில நல்ல வளர்ச்சி பெற்றிருக்கு. கார்மெண்ட் எக்ஸ்போர்ட்டா இருக்கும். நம்ம திருப்பூர் கோயம்புத்தூர்ல இருக்கிறவங்களுக்குலாம் நல்லா புரியும் bangladesh காட்டன் எக்ஸ்போர்ட்ஸ் எல்லாம் எப்படி இந்தியாவுக்கு காம்படிஷன் இருந்தது வெஸ்டர்ன் மார்க்கெட்டை பிடிக்கிறதுல. இதுல எனக்கு என்ன தோணுதுன்னா, முகமது யூனிஸ் கடைசியில உப்புக்கு சப்பாடி ஆயிடுவாரு. இந்த இஸ்லாமிஸ்ட் ஜமாத்து கிமாத்தெல்லாம் அவங்க கேப்சர் பண்ணிடுவாங்க. ஆனா வரப்போற டைம் சரியான டைம் இல்லை. காரணம் என்னன்னா இந்தியாவுக்கு கவலையா இருக்குது. அந்த இடம் மொள்ள மொள்ள பாத்தீங்கன்னா அதுவும் ஒரு பாகிஸ்தான் மாதிரி இந்தியாவுக்கு எதிர்த்து சில இதெல்லாம் பண்ணும். ஆனா ஒண்ணுங்க, பிரதமர் மோடி சும்மா பார்த்துட்டு இருக்க மாட்டார். அது bangladesh உக்கு கன்வே பண்ணப்பட்டிருக்கு. அதனால அது போக போக பாத்தீங்கன்னா அது ஒரு பெரிய விஷயமா இருந்தது. இதற்கிடையே பாத்தீங்கன்னா bangladesh ரொம்ப கடன் பட்டிருக்கு சைனா கிட்ட. எப்படி ஸ்ரீலங்கா கடன் பட்டு ரொம்ப அவஸ்தைப்பட்டு இந்தியா போய் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணிச்சு பாருங்க, அதே மாதிரி நேபாள், பாகிஸ்தான் கேட்கவே வேண்டாம், சைனாவோட ஒரே கடன்ல மூழ்கி கிடக்குது பாகிஸ்தான்.
ஆனா bangladesh உம் வ- வளர்ச்சி நன்னா நடக்கிற இடத்துல கொஞ்சம் ஏழ்மையை ஒ- ஒழிக்கிறதுக்காக நிறைய பண்ணாங்க ஷேக் ஹசீனா. லோக்கல் பாலிடிக்ஸ்ல இருக்கலாம், அந்த குற்றச்சாட்டு உண்மையா இருக்கலாம், எதிர்கட்சிகளை இது பண்ணலன்னு. பட் அந்த எதிர்கட்சிகள் வந்து அந்த ஷ- ஹசீனா குடும்பத்துக்கே எதிர்த்து இருந்தாங்களே, அவங்க தகப்பனார் நம்ம காந்திஜி எப்படி இந்தியாவுக்கு சுதந்திர போராட்டத்துல இருந்தாரோ அந்த மாதிரி ஷேக் முஜிபுர் ரஹ்மான் bangladesh ல சுதந்திர போட்ட- போராட்டத்தோட ஹீரோ. அவரே கொலை செஞ்சாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சுல. அந்த குடும்பத்துல எல்லாரும் தீர்த்து கட்டினாங்க, தப்பிச்சது ரெண்டு பேர் தான். ஏன்னா அவங்க இந்தியால இருந்தாங்க. அதுல ஒண்ணு ஷேக் ஹசீனா, ரெண்டாவது அவங்க தங்க ரியானா. பாக்கி எல்லாரையும் காலி பண்ணாங்க. ஸோ அதனால அந்த சுச்சுவேஷன் கொஞ்சம் ரொம்ப இதுவா இருக்கு, டென்ஷன் ஆயிட்டே இருக்குது. இந்தியா வாட்ச் பண்ணிட்டு இருக்கு.
சார், இது வரைக்கும் பல்வேறு விஷயங்கள் குறித்து என்னுடைய கேள்விகளுக்கெல்லாம் விளக்கமா பதில் சொன்னீங்க சார், ரொம்ப நன்றி. நேயர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் PGurus Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம். Thank you sir, thank you very much.
வணக்கம்.